எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். காலையிலே வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநர் நண்பர் வந்து ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, காலேஜில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக காலையில் நான் பைக் எடுத்துட்டு மெயின் ரோடுக்கு வந்தோம். வந்துட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, எனக்கு முன்னால் ஒரு ஃபேமிலி வந்து ஸ்கூட்டரில் போயிட்டு இருக்காங்க. நார்மல் ஸ்பீடில் லெஃப்ட்டில் போயிட்டு இருக்கோம். ஆல் ஆஃப் அ சடன் கண்ணு மிக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு லெஃப்டில் வந்து ஒரு ஆட்டோ வந்து திரும்புது. யாருமே எதிர்பார்க்கல. முன்னால் போன ஸ்கூட்டர் வந்து பிரேக் அடிச்சு வேற வழி இல்லாமல் அந்த ஸ்கூட்டர் மேலே இடிச்சு, பின்னால் நானும் இடிச்சு விழுந்தாச்சு. விழுந்தாச்சுன்னா யாருக்கும் எந்த அடியும் படலை. ஏன்னா நான் வந்து பிரேக் அடிச்சு ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டேன். முன்னால போன ஸ்கூட்டர்ல ஃபேமிலியில போனவர் கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. பட் நல்ல வேளைக்கு லெஃப்ட் சைடில் ஒரு டிவைடர் இருந்ததுனால டிவைடர் மேலே சாஞ்சிட்டாங்க, கீழே விழல. இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்கு. ஆனால் ஆட்டோ டிரைவர் நண்பர் வந்து இறங்கி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோன்னா, பார்த்து வரக்கூடாதா, இப்படி ஆட்டோல இடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி எங்களை வந்து திட்ட ஆரம்பிச்சார். ஒண்ணுமே புரியல. பின்னால வண்டியில வந்தவங்க ஸ்டாப் பண்ணிட்டு அந்த ஆட்டோக்காரனை கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் என்ன பண்றாரு, அதுக்கப்புறம் தான் ஒத்துக்கிறாரு அவர் மேல இருக்கிற தப்ப. அது வரைக்கும் என்னன்னா ஆர்கியூ தான் பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் லெஃப்ட்ல திரும்பும் போது கையை காட்டினேன், நீங்க தான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆக்சுவலா ஆட்டோக்குள்ள இருந்து கையை வெளியே காட்டினா தெரியுமா? அந்த அளவுக்கு தெரியறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. நான் கையை காட்டினேன், நீங்க தான் பார்க்கல அப்படின்றாரு. பட் நாங்க என்ன சொன்னோம், நீங்க கையவே காட்டல, எந்த ஒரு சிக்னலுமே கிடையாது, திடீர்னு நீங்க உள்ள வந்துட்டீங்க அப்படிங்கிறப்போ அவர் என்ன சொல்ல, இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, நான் கையை காட்டினா பார்க்கல, நீங்க தான் இது பண்ணல, இது நான் பொறுப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா நல்ல வேளைக்கு பக்கத்துல இருந்த நிறைய பேர் வந்து அந்த ஆட்டோக்காரை எதிர்த்து பேசுனதுனால அவர் ஃபைனலா ஒரு விஷயத்தை வந்து ஒத்துக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆல் ஆஃப் சடன் திரும்பினேன், அது லாஜிக் தான், ஆமா நான் திரும்பினேன் உண்மைதான். ஆனா நான் ஏன் திரும்பினேன் அப்படின்னா, அவர் சொல்றாரு, பின்னால அந்த ஆட்டோல அவர் கூட உட்காந்துருந்த அந்த பேசஞ்சர் இருக்காங்களா, அவங்க வந்து முதல்ல அடுத்த லெஃப்ட்ல திரும்பணும்னு சொன்னாங்க. பட் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த லெஃப்ட்னு சொன்னாங்க. அதனால வேற வழியே இல்லாம நான் அவசரத்துல திரும்ப வேண்டியதா ஆயிருச்சு. அப்படி திரும்பும் போது நீங்க வந்து இடிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். இல்ல என்ன லாஜிக் புரியல அப்படின்னா, ஓகே அந்த பேசஞ்சர் வந்து பின்னால இருந்த பேசஞ்சர் வந்து தப்பு பண்ணிருக்காங்க, ஆட்டோ அட்லீஸ்ட் ஸ்லோ பண்ணிருக்கலாம், இல்ல எங்களை போக விட்டுட்டு கூட அவர் திரும்பிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் இண்டிகேட்டரா போட்டுக்கலாம். அதுவும் இண்டிகேட்டர் போட்டாலும் இவ்வளவு பக்கத்துல இருந்தோம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. பட் அவர் மேல குற்றமே இல்லாத மாதிரி சொல்லும் போது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் என்னன்னா, எல்லாரும் சொல்லி பேசி திட்டினதுக்கு அப்புறம் பக்கத்துல உள்ளவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆட்டோ நம்பர் நோட் பண்ணி கம்ப்ளைண்ட்டை கொடுங்க, அப்பதான் இவங்களாம் சரிப்பட்டு வருவாங்க அப்படின்னாங்க. பட் நாங்கள் அதெல்லாம் பண்ணல. நான் சொல்ல வர ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு. உங்க காரோ பைக்கோ ஆட்டோவோ பஸ்ஸோ லாரியோ இண்டிகேட்டர் தயவு செஞ்சு போட்டு பழகுங்க. முன்னால நீங்க இண்டிகேட்டர் போடும்போது தான் பின்னால வரவங்களுக்கு தெரியும் நீங்க திரும்ப போறீங்க அப்படின்னு. அது மாதிரி ஆல் ஆஃப் அ சடன் எந்த ஒரு இதுவுமே இல்லாம டக்குன்னு திரும்பாதீங்க. இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லைன்னா கூட, ஆட்டோனா நீங்க ஆட்டோக்குள்ள உட்காந்துருக்கீங்க, கார்னா காருக்குள்ள உட்காந்துருப்பாங்க. எங்களை மாதிரி டூ வீலர்ல போறவங்க என்ன பண்ண முடியும்? இடிச்சாலும் அங்க கீழே தான் விழ முடியும். ஹெல்மெட் போட்டிருந்தாலுமே அடிபடிச்சா என்ன பண்றது? ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால தயவு செஞ்சு இண்டிகேட்டர் போட்டு உங்களுடைய வாகனங்களை வந்து ஓட்டுங்க. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இந்தியாவிலே 50% ஆக்சிடென்ட்ஸ் வந்து இந்த இண்டிகேட்டர் போடாமல் நடக்கிறதா கூட ரிப்போர்ட் இருக்கு. ஸோ இந்த இண்டிகேட்டர் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நான் சொல்ல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஆட்டோக்குள்ள இருந்து வெளியே கையை காட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ப்ராமிஸா நான் சொல்றேன், இன்னைக்கு நடந்த சம்பவத்தை சொல்றேன், கை வெளியே தெரியாது. அதனால கையை காட்டினேன், நான் காலை காட்டினங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. தயவு செஞ்சு இண்டிகேட்டர் போடுங்க. அது மாதிரி உங்கள் பேசஞ்சர் வந்து திடீர்னு சொல்கிறாங்க, இந்த இடம் இல்லை, இல்லை இதில் திரும்பக்கூடாது, அதில் திரும்பணும்னு சொன்னால் தயவு செஞ்சு ஸ்லோ பண்ணி வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் டிரைவ் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா டிரைவ் பண்ணும்போது ஓரமாக போய் அப்புறம் you turn போட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதுக்காக ரோட்டில் போகிற அப்பாவி டூ வீலர்ஸ் வந்து இப்படி இடிச்சு தள்ளிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது உங்களுடைய பொழப்பு தான், எனக்கு நல்லாவே புரியுது. பட் ஒரு வழி கிடையாது. ரோட்டில் வந்து இவ்வளோ சேஃப்டி நம்ம மேற்கொண்டாதான் உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை மாதிரி டூ வீலரில் போகிறவங்களுக்குலாம் வந்து ஓரளவுக்கு சேஃப்டி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இது வந்து ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ரியாலிட்டியாக வந்து யாரையுமே ஒரு குறை சொல்கிறதுக்கோ குற்றம் சொல்கிறதுக்கோ கிடையாது, ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஏன்னா இன்னைக்கு நடந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் ஹெல்மெட் போட்டிருந்தோம், முன்னால் போனவர் ஹெல்மெட் போட்டிருந்தாரு. அந்த டிவைடரில் அவர் விழுறாரு. சப்போஸ் ஹெல்மெட் போடலைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அந்த டிவைடர் இல்லை கீழே அந்த ஃபேமிலியோட விழுறாங்க அப்படின்னா, ஃபேமிலி பின்னால் குழந்தை, அந்த மனைவி வந்து ஹெல்மெட் போடலை, விழுந்தாங்க அப்படின்னா பயங்கரமாக அடிபட்டிருக்கும் கண்டிப்பாக இன்னைக்கு. ஸோ இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் வந்து இன்னைக்கு நடந்தது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆட்டோ வந்து டிரைவர் வந்து எதுக்கு இவ்வளோ ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. தப்பு அவர் பண்ணிட்டு ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி கூட இல்லாமல் எதுவுமே நான் பண்ணல, நான் பண்ணல, நீங்கள் தான் தப்பு, நீங்கள் தான் தப்புன்றாரு. கூட்டம் கூடினதுக்கு அப்புறம் தான், நான் ஒரு 6-7 பேர், ஒரு 10 பேர் கூடினதுக்கு அப்புறம் தான் அவர் சில விஷயத்தை ஒத்துக்கிறார். அதாவது உள்ள பேசஞ்சர் சொன்னாங்க, திடீர்னு சொன்னதுனால எனக்கு ஒரு வழி இல்லை, நான் திரும்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நான் மறுபடியும் சொல்கிறேன், யாரையும் குறை சொல்கிறதுக்கோ குற்றம் சொல்கிறதுக்கோ இல்லை. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சூப்பராக சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.